என் அன்பு தங்கமே, இன்று இந்த வராகி என்னுடைய பாதத்தை தொட்டு வணங்கிய என்னுடைய பிள்ளை உனக்கு நாளைய விடியலில் நிச்சயமாக நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வராகி என்னை நம்பி என் பாதத்தை தொட்டாயல்லவா? நம் தாயானவள் நமக்காக செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கிறது என்பது உனக்கு புரிகின்றதல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணத்திற்காகவாவது இந்த தாயானவள் உனக்கான ஒரு பேரதிசயத்தை நாளைய விடியலில் நடத்தி கொடுப்பேன். நீ வேண்டி நின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன் வாழ்க்கையாக்கி நான் கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, ஏகப்பட்ட இடைஞ்சல்களையும் ஏகப்பட்ட துன்பங்களையும் உனக்கு கொடுக்கின்ற இந்த மனிதர்கள் உன்னால் பெறுகின்ற பலன்கள் ஏராளம். உன்னால் தான் அவர்களுக்கு எல்லாமுமே நடக்கிறது என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை அவர்கள் கொடுக்க வருகின்றார்கள். இந்த நிலையில் உன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் மேலும் மேலும் பல துன்பங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இதை எப்படியாவது என் குழந்தை இந்த வாழ்க்கையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். இது போன்றவர்களிடமிருந்து நிச்சயமாக நீ விலகி நிற்கத்தான் வேண்டும். இவர்களின் உண்மையான முகம் என்னவென்று தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கொள். தாயின் பாதத்தை தொட்டது ஒன்றும் சாதாரண காரியம் அல்ல. உன் வாழ்க்கையில் இதனால் பெரிய பெரிய அற்புதங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. நீ விரும்புகின்ற விஷயம், நீ வேண்டி நிற்கின்ற விஷயம் என்று இவை எல்லாமுமே உன்னை வந்து மெதுவாக சேரத்தான் போகின்றது. சந்தோஷமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவை நீ நிச்சயமாக மீட்டெடுக்கப் போகின்றாய். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து உனக்கான மகிழ்ச்சி உன்னை வந்து நிச்சயமாக சேரும் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எண்ணற்ற மாற்றங்களைக் கண்டு, எண்ணற்ற திருப்பங்களைக் கண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த மன நிறைவையும் பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருந்துவிடு. தாயின் அன்பு பிள்ளையான உன்னை எப்பொழுதுமே நான் என்னுடைய தோளிலும் மார்பிலும் தூக்கி சுமந்து வளர்த்து கொண்டிருக்கிறேன் என்பதனை மறக்காதே. என் பிள்ளையே, அம்மா ஒருவரை தன் பிள்ளையாக ஏற்றுக்கொள்வது என்பது ஒன்றும் சாதாரணமான காரியம் அல்ல. யார் ஒருவர் என்னை தன் தாயாக நினைப்பதோடு மட்டுமல்லாமல் எப்பொழுதுமே அவர்களுக்கு வாழ்க்கையில் என்னை அன்றி வேறு யாரும் இல்லை என்று நினைக்கின்றார்களோ அவர்களை தேடி என்றும் இந்த வராகி ஓடோடி வந்து கொண்டிருப்பாள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நான் நினைத்து விட்டால் உனக்கு எல்லா அற்புதங்களும் இந்த வாழ்க்கையில் நடக்கும். ஆனால் அதை நான் நடத்தாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? அம்மா என்னை பிடிக்கும் என்று சொல்கின்றாய், என்னை நீ வளர்ப்பதாக சொல்கின்றாய், உன் உயிரே நான் தான் என்றும் சொல்கின்றாய். ஆனால் எனக்கு எதற்காக நல்லதை மட்டும் நீ நடத்தி கொடுக்க மாட்டேன் என்று சொல்கிறாய் என்று என் பிள்ளைக்கு தோன்றலாம். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் நிச்சயமாக ஒரு உண்மை உண்டு. அது என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் நீ என்னிடத்திலிருந்து மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை புரிந்து கொள். என் தங்கமே, உன் ஒட்டுமொத்த மன மகிழ்ச்சியையும் உன்னிடத்திலிருந்து பறிக்க நினைக்கின்றவர்கள், உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன்னிடத்திலிருந்து பெற வேண்டும் என்று நினைக்கின்ற எல்லோரும் உன்னிடத்தில் இப்பொழுது நல்லபடியாக சிரித்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படியானால் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை பற்றிய உண்மைகளை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் இவர்களோடு நீ பழகி கொண்டிருக்கும் பொழுது உன் அம்மா நான் வந்து இவர்கள் நல்லவர்கள் அல்ல என்று சொன்னால் நீ நம்ப மாட்டாய். அம்மா எதையோ சொல்கிறாள் என்று சொல்லி அவர்கள் நம்மோடு நன்றாகத்தானே பழகி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நீ என்னைத்தான் தவிர்க்க நினைப்பாயே தவிர அவர்களை தவிர்க்க மாட்டாய். நீ வெளியில் சொல்லவில்லை என்றாலும் இதுதான் உண்மை. வெளிப்படையாக வேண்டுமானால் என்னிடத்தில் அம்மா நீ சொல்வதைத்தானே நான் கேட்பேன், அதன் பிறகு நான் எப்படி பழகுவேன் என்று நீ சொன்னாலுமே அவர்களோடு இருக்கின்ற உன்னுடைய பழக்கத்தை நீ நிறுத்திக் கொள்வதில்லை. அப்படியானால் அவர்களை பற்றிய உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் யார் என்று தெரிந்து கொண்டு அதன் பிறகாவது நீ உன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொள்வாய் அல்லவா? அதற்காகத்தான் எந்த ஒரு விஷயத்தையுமே உனக்கு சட்டென்று கொடுக்காமல் பல அனுபவங்களை கொடுத்து உனக்கு தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன்னிடத்தில் ஒரு நாள் கொடுக்கும் என்பது உண்மை. அப்படி கொடுக்கும் பொழுது நிச்சயமாக இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மையான நிலை என்னவென்பதனை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல வாழத் தொடங்கி விடுவாய். உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற இந்த வராகி எப்பொழுதும் உனக்கு தருகின்ற விஷயங்களில் இருக்கின்ற உண்மைகளைக் கண்டு நீ மனமகிழ்ச்சி அடைய வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் சந்தேகப்படவோ நடக்காது என்று யோசிக்கவோ செய்யாதே. உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாமுமே உன்னுடைய சந்தோஷத்திற்குத்தான் என்பதனை நீ நிறைவாக உணர்ந்து விட்டால் போதும். உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையை, நம்பிக்கையோடு நாம் செய்கின்ற எல்லா விஷயங்களுமே நமக்கு நல்ல பலன்களை ஒரு நாள் கொடுக்கும். அப்படித்தான் இந்த வாழ்க்கையும் உன் தாயானவள் என்னிடத்திலிருந்து உனக்கான நல்ல விஷயங்களை பெற்று கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என்றோ உனக்கு கஷ்டங்கள் வந்தது, என்றோ உனக்கு வேதனைகள் வந்தது, என்றோ உனக்கு சோதனைகளும் வந்தது. ஆனால் இப்பொழுதும் அது இருப்பதாக நீயாகவே ஒரு பிரம்மையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். கஷ்டங்கள் நம்மை தொடர்கிறதோ என்று எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மை அதுவல்ல.
இந்த நிலையிலிருந்தெல்லாம் எப்பொழுதோ நீ மீண்டு வர தொடங்கிவிட்டாய். இந்த நிலையிலிருந்தெல்லாம் உன் வாழ்க்கை என்றோ உனக்கு நல்ல விஷயங்களை கொண்டு வர தொடங்கிவிட்டது. ஆனாலும் அந்த இடத்தில் இருந்து கொண்டே கஷ்டத்தை பற்றி என் பிள்ளை புலம்பிக் கொண்டிருப்பதனால் உன்னை துன்பங்கள் துரத்தி வர தொடங்கிவிட்டது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையை எப்பொழுதுமே நம்பிக்கையோடும் மனநிறைவோடும் எதிர்கொள்ள வேண்டிய பிரச்சனைகளை எதிர்கொள்ள தைரியமாகவும் நீ இருந்து கொண்டிரு. எல்லா நேரத்திலும் உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து உன் வெற்றியை நீ நிச்சயமாக உறுதி செய்ய முடியும். வரக்கூடிய நாட்களில் எல்லாம் நீ பெறக்கூடிய வெற்றிகள் ஒவ்வொன்றும் உன்னை உச்ச நிலைக்கு அழைத்துச் செல்லும். உன்னால் இந்த வாழ்க்கையில் இருந்து நிச்சயமாக உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியவில்லையே என்கின்ற வருத்தத்தை முதலில் நிறுத்திவிட்டு நீ எதிர்வருகின்ற சூழ்நிலைகளை முதலில் சிந்திக்க தொடங்கு. நாம் இப்படி ஒரு தவறு செய்தால் அது எங்கு சென்று முடியும்? நாம் இப்படி ஒரு விஷயத்தை செய்தோமானால் அது எந்த இடத்தில் சென்று விடியும் என்பதனை முதலில் புரிந்து கொண்டு அதை செய்ய தொடங்கு. பின் விளைவுகள் என்னவென்று தெரியாமல் நீ ஒவ்வொரு காரியத்தையும் செய்வதனால்தான் உனக்கு பிரச்சனைகளும் துன்பங்களும் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொள். என் பாதத்தை தொட்டவுடன் உனக்கு நம்பிக்கை வரவில்லையா? இந்த வராகியின் பாதத்தை தொட்டிருக்கிறோமே, அவள் நமக்கு நல்லது செய்வாள் என்ற எண்ணம் உனக்குள் வரவில்லையா? அந்த எண்ணம் உனக்குள் வந்துவிட்டாலே இந்த வாழ்க்கையின் வெற்றி உன்னை என்றும் தொடர்ந்து வருவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எப்பொழுதுமே தெய்வத்தின் அன்பு நமக்கு கிடைக்கிறது என்று எண்ணி அதனை நீ அலட்சியமாக நினைத்துவிடக் கூடாது. தெய்வம் காரியம் இல்லாமல் உன்னை தேடி வரவில்லை. இந்த வாழ்க்கையில் தெய்வம் ஒரு விஷயத்தை செய்கிறது என்றால் அதற்கு பின்னால் இருக்கின்ற உண்மைகளை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த வாழ்க்கை தருவதையெல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல அடுத்ததை என்னவென்று நீ யோசிக்க வேண்டும். இந்த நிலை மாறிவிட்டால் போதும், உன் வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை கற்றுக் கொடுக்கும். என் பிள்ளையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் இப்பொழுது உனக்கு தான் சாதகமாக இருக்கின்றது. நீ எத்தனை தவறுகளை செய்தாலும் உனக்கு சாதகமாக முடிகின்ற நிலையில்தான் இப்பொழுது இருக்கின்றது. அப்படியானால் இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு உன் வெற்றியை நீ பெற்றுவிட வேண்டும் என்பதற்காகத்தான் என் பாதத்தை நான் தொடச் சொன்னேன். ஏனென்றால் நீ பாதத்தை தொடும் பொழுதே உனக்குள் இருக்கின்ற உண்மை என்ன, உன் மனது சொல்கின்ற உண்மை என்னவென்பது தெய்வத்திற்கு புரிந்துவிடும். நீ உண்மையான அன்போடுதான் தெய்வத்தின் பாதத்தை தொட்டாயா என்பதும் தெய்வத்திற்கு தெரிந்துவிடும். அல்லது ஏதாவது வேண்டும் என்றே நாம் செய்ய வேண்டும், செய்தால்தான் நல்லது நடக்கும் என்கின்ற காரணத்திற்காக மட்டும் தொடுகின்றாயா என்பதும் தெய்வத்திற்கு தெரிந்துவிடும். இதனை புரிந்து கொண்டு நீ செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் ஆத்மார்த்தமாக செய்து கொண்டிருந்தாயானால் எப்பேற்பட்ட தெய்வத்தையும் உன் வசமாக்கிவிட முடியும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகள் மறைந்து கிடக்கின்றது.
இனி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் நீ எப்பொழுதுமே சரியாக நடந்து கொள்வாய். உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லாவற்றையும் நான் நிச்சயமாக உனக்காக பெற்று கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நிலை மாற வேண்டும். இந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கை நல்ல மாற்றத்தை காண வேண்டும். உனக்கான நன்மைகள் எல்லாமுமே உன்னை தேடி தேடி வர வேண்டும். அதற்கு எப்பொழுதும் மனதளவில் நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற நன்மைகளை பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ முன்னெச்சரிக்கையாக இருந்து விட்டாயானால் இனி என்ன நடந்தாலும் அது உனக்கு மகிழ்ச்சியை முதலில் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் கண்டு பதற்றமடையாமல் இந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. யார் உன்னை தேடி வந்தாலும் வரவில்லை என்றாலும் உன் அம்மா என்றும் உனக்கு துணை நிற்கிறாள் என்பது உன் மனதில் நினைவில் இருக்கட்டும். எதற்காகவும் என் பிள்ளை வேதனைப்படக்கூடாது. எதற்காகவும் என் பிள்ளை தேவையில்லாமல் கண்ணீர் வடிக்க கூடாது. உன்னுடைய புன்னகை ஒன்றையே எப்பொழுதும் எதிர்பார்க்கின்ற உன் தாயானவளுக்கு நீ அந்த புன்னகையை மட்டுமே பரிசாக கொடு. எந்த நிலையிலும் என்னை காயப்படுத்தி விடாதே. உனக்காக வருகின்ற இந்த தாயானவள் என்றும் உன் வெற்றியை உறுதி செய்வாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நல்ல நேரம் வரும் பொழுது நல்ல வாழ்க்கையும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி எந்த நிலையிலும் நீ இந்த வாழ்க்கையை மட்டுமே அன்போடும் அழகோடும் நேசிக்க தொடங்கினாயானால் உன்னை தேடி வருகின்ற வெற்றி ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக மகிழ்ச்சியில் தள்ளிவிடும். இனிமேலாவது அம்மாவின் அன்பு என்னவென்று புரிந்து கொண்டு தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காமல் உன் வெற்றியை நோக்கி பயணம் செய். தாயின் பாதத்தை தொட்ட நம்பிக்கையோடு இந்த இரவை கடந்து வா. இரவு உறக்கம் விடியலில் உனக்கு வெற்றி என்பதனை புரிந்து கொள். நல்ல உறக்கத்தை எடுத்துக்கொண்டால் விடியலில் வருகின்ற வெற்றி உன்னை அன்போடு ஆறத் தழுவும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் போதும். இனி என்றென்றும் இந்த வராகி உன்னை தேடி வந்து உனக்கான சந்தர்ப்பங்களை உனக்கு உருவாக்கி கொடுப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்பிக்கையோடு இரு, உனக்கு நல்லதே நடக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.